அனைவருக்கும் வணக்கம். 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற கூட்டமைப்பினர் டார்ச் லைட் அடித்து நூதன முறையில் போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்த்தலாம். எங்கே பார்த்தோம்னா, திருவாரூர் முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நல சங்கத்தினர் வந்து டார்ச் லைட் அடித்து போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று 12 ஆண்டுகளாக பணி நியமனம் இதுவரை வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நபர்களுக்கு வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் பணி வாய்ப்பு வழங்க வேண்டும், குறைந்தபட்ச ஊதியத்திலாவது வழங்க வேண்டும் அப்படி என்பதை வலியுறுத்தி நமக்கு வந்து இந்த திருவாரூர் முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு 2013 ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றோர் நலச்சங்கம் சார்பில் டார்ச் லைட் அடித்து போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. இதுதான் வந்து நேற்றைய தினம் நடந்த ஒரு தகவல். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய ஆசிரியர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தகவல்களுக்கு தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.